Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவோட டாபிக் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஈர்ப்பு விதி. இந்த ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி நம்ம வாழ்க்கையில் எப்படி சக்ஸஸ் அடையிறது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம மனசில் ஆசைப்படுற எல்லாத்தையும் அடையிற காந்தமாக செயல்பட்டால் எப்படி இருக்கும்? நம்ம எதை நினைக்கிறோமோ அதையே ஈர்க்க ஆரம்பிக்கிறோம். நம்ம சேர்த்து வச்ச எல்லா ஆசையும் இந்த ஈர்ப்பு விதியினால் அடைய முடியும். எண்ணங்கள் நிஜமாகும், கற்பனைகள் எல்லாம் நிறைவேறும், நம்ம சிந்திக்கிற எல்லாமே நடக்கும் இந்த ஈர்ப்பு விதியால். நம்ம வாழ்க்கையில் நடக்கிற எல்லா நல்லதுக்கும் கெட்டதுக்கும் இந்த ஈர்ப்பு விதியே காரணம். எனக்கு நல்ல வேலை கிடச்சி நான் கை நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா, இதை ஆழ் மனசில் நம்ம பதிய வச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த ஈர்ப்பு விதியினால் நம்ம நினச்ச மாதிரியே ஜாப் கிடச்சிரும். அதே மாதிரி கை நிறைய சம்பளமும் கிடைக்க ஆரம்பிக்கும். இதுக்கும் இந்த ஈர்ப்பு விதி தான் காரணம். இது ஒரு சிலருக்கு வந்து நெகட்டிவாகவும் செயல்பட ஆரம்பிக்கும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, நம்ம பார்க்குற ஆட்கள், பேசுகிற விதம், செய்கிற செயல் எல்லாத்தையுமே சார்ந்தது தான் இந்த ஈர்ப்பு விதி. நெகட்டிவ் பீப்புள்ஸ்கிட்டேயே அதிகம் பேசிக்கிட்டு இருந்தால் கண்டிப்பாக ஈர்ப்பு விதியும் வந்து நெகட்டிவாக தான் செயல்படும். நம்ம வாழ்க்கையில் ரொம்ப நல்ல விஷயங்கள் நடந்துகிட்ருக்கோம். ஒரு சில டைம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருப்போம். நம்ம லைஃப் எப்படா இவ்வளோ ஹாப்பியாக போயிட்டுருக்குது, நம்மக்கிட்ட இவ்வளோ பணம் இருக்குது, நம்ம ஜாலியாக இருக்கோம் அப்படின்லாம் நம்ம நினச்சிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருப்போம். திடீர்னு ரொம்ப கஷ்டம் வந்துடும். நம்ம மனசு வந்து ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிரும். என்னடா நம்ம வாழ்க்கையில் நடக்குது, இவ்வளோ ஹாப்பியாக இருந்தோம் இப்போ என்ன இப்படி நடக்குது, வாழ்க்கையே வெறுத்து போகிற அளவுக்கு நம்மளுக்கு வந்து வந்துடும். நமக்கு மட்டும் ஏன் தான் இந்த மாதிரி கஷ்டங்கள்லாம் வருதோ அப்படின்னு நம்ம நினைக்கிற அளவுக்கு இருக்கும். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஈர்ப்பு விதி தான். ஏன்னா ஈர்ப்பு விதி வந்து நம்மளுக்கு நெகட்டிவாக செயல்பட ஆரம்பிச்சிருக்கும். ஏன்னா நம்ம வந்து பழகுற மக்கள் நெகட்டிவ் பீப்புள்ஸ் கூட போய் சேர்ந்து நம்ம நெகட்டிவான எண்ணங்களை நம்ம மனசில் விதைக்கும் போது கண்டிப்பாக அது நெகட்டிவாக தான் செயல்படும். மற்றவங்க வந்து அவங்க கதையை சொல்லுவாங்க, எனக்கு இப்படியெல்லாம் என் லைஃப்பில் வந்து கஷ்டங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன நினைப்போம், அந்த கஷ்டங்களை வந்து நம்ம உள்வாங்கி நம்ம ஆழ் மனசில் கொண்டு போய் நம்ம அந்த கேரக்டராக மாற ஆரம்பிச்சிருவோம். அப்புறம் என்ன, நம்ம வீட்லேயும் கஷ்டங்கள் நிறைய ஆரம்பிச்சிரும். அதனால தான் சொல்கிறது எப்போவுமே வந்து பாசிட்டிவ் பீப்புள்ஸோட பழகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் வந்து பாசிட்டிவான எண்ணங்கள் வரும், பாசிட்டிவான எல்லா செயல்களுமே நடக்க ஆரம்பிக்கும். ஸோ பாசிட்டிவ் பீப்புள்ஸ் கூட மட்டும் பழகுங்க, நெகட்டிவ் பீப்புள்ஸை வந்து அவாய்ட் பண்ண ஆரம்பிங்க. சிந்தனை தெளிவாக இருக்கணும். ஈர்ப்பு விதியை புரிஞ்சுக்கிட்டு செயல்பட ஆரம்பிக்கணும். உதாரணத்துக்கு ஒரு மோசமான சண்டை படம் பார்க்குறோம், இல்லைன்னா ஒரு பேய் படம் பார்க்கும்போது நம்ம மனசு என்ன மாதிரி இருக்கும், நெகட்டிவை ஈர்த்து வச்சுருக்கோம். அப்புறம் என்ன, நம்ம வீட்லேயும் கொஞ்சம் சண்டை, கொஞ்சம் பயம், இந்த மாதிரி தான் நடக்க ஆரம்பிக்கும். ஸோ மனசு எதையுமே ஈஸியாக ஈர்த்து வைக்க ஆரம்பிக்கும். ஈர்த்துக்கிற அளவுக்கு மனசு வந்து ரொம்ப மென்மையானது. அந்த கேரக்டராகவே நம்ம வந்து மாற ஆரம்பிச்சிருவோம். அதனால தான் வந்து பாசிட்டிவான எண்ணங்களை மட்டும் விதைக்கிறது. தெளிவான மனநிலைமை, மகிழ்ச்சியான எண்ண அலைகள், தீர்க்கமான முடிவுகள், இதுதான் வந்து ஈர்ப்பு விதியோட முக்கியமான கருத்துக்கள்.
நம்ம வீட்டில் நம்ம வந்து நம்ம ஃபேமிலியோடு பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு யாரை பற்றியாவது நம்ம பேசுகிறோம், அவங்கெல்லாம் வந்து இப்படி பண்ணிட்டாங்க, எனக்கு அப்போவே தெரியும், இந்த மாதிரி தான் இவங்கெல்லாம் பண்ணுவாங்க, இவங்க கேரக்டரே ரொம்ப மோசம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்கியூமெண்ட் நம்ம வந்து பேசிகிட்ருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து நம்ம நெகட்டிவை வந்து ஈர்க்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அர்த்தம். அப்போ என்ன ஆரம்பிக்கும், இந்த நெகட்டிவை வந்து நம்ம ஈர்க்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த பேச்சு முடிஞ்சு 10 நிமிஷத்தில் நம்ம வீட்டில் சண்டை வர ஆரம்பிச்சிரும். ஸோ நம்ம எதை நினைக்கிறோமோ அதுவே வந்து ஈர்ப்பு விதி. நமக்கு 10 லட்சம் பணம் வேணும் அப்படின்னு ஆசைப்படுறோன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு என்ன செய்யணும்? அமைதியாக சும்மா ஒரே இடத்துல உட்காந்துக்கிட்டு எதையுமே செய்யாமல் இருந்தால் 10 லட்சம் பணம் வந்துருமா? ஈர்ப்பு விதியினால் பணத்தை ஈர்க்க முடியும். பட் நாமளும் அந்த பணம் கைக்கு வர என்ன செய்யணும், அந்த ஆள் மனசில் நம்ம என்ன செஞ்சால் அந்த பணம் நம்ம கைக்கு வரும் அப்படின்னு அந்த எண்ண அலைகளை வந்து அதில் ஈர்க்க ஆரம்பிக்கணும். நம்ம கைக்கு பணம் வரணும் அப்படின்னா என்னென்ன செஞ்சால் பணம் வரும்னு சிந்திக்க ஆரம்பிக்கணும். அப்படி நம்ம சிந்திச்சு அந்த ஈர்ப்பு விதியை செயல்படுத்தணும் அப்படின்னா பணமும் கைக்கு வரும், வெற்றியும் அடையும். எப்பவும் பாசிட்டிவ் பீப்புள்ஸ் கூட மட்டும் பழகுங்க, நெகட்டிவ் பீப்புள்ஸை அவாய்ட் பண்ணுங்கள். தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்த்து ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி எப்படி வாழ்க்கையில் சக்ஸஸ் அடையிறது அப்படின்னு சிந்திக்க ஆரம்பிங்க. ஆள் மனசுக்கு நல்லது கெட்டது, பாசிட்டிவ் நெகட்டிவ் எதுவுமே தெரியாது. ஸோ நம்ம மனசில் நினைக்கிற எல்லாத்தையும் ஈர்க்க ஆரம்பிப்போம். ஆள் மனசில் நல்ல எண்ணங்களை சிந்திக்க ஆரம்பிச்சிட்டா நல்லது மட்டுமே நம்ம வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும். ஸோ நெகட்டிவான எண்ணங்களை வந்து தவிர்த்துருவோம், பாசிட்டிவான எண்ண அலைகளை வந்து ஆள் மனசில் கொண்டு போய் வைப்போம். ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி எப்படியெல்லாம் நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு law of Attraction நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. இதில் ஈர்ப்பு விதி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம மெயினாக புரிஞ்சுக்க வேண்டியது, ஆள் மனசில் நம்ம என்ன எண்ணங்களை விதைக்கிறோமோ அதுவாகவே மாறுவோம். அதுதான் உண்மை. நம்ம நல்லதை நினச்சோம் அப்படின்னா நமக்கு நல்லது நடக்கும். நம்ம வந்து நெகட்டிவாக நினச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நெகட்டிவாக நடக்கும். ஸோ எப்போவுமே வந்து பாசிட்டிவாக இருப்போம், பாசிட்டிவாகவே நினைப்போம், நல்லதே நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.